பலராமர் இவர் இந்து மதத்தின் விவசாயம் மற்றும் வலிமையின் கடவுளாக போற்றப்படுபவர் ஆவார். இவர் வாசுதேவர் மற்றும் ரோகிணியின் தெய்வீக மகன் ஆவார். இவர் கிருஷ்ணரின் மூத்த சகோதரர் மற்றும் விஷ்ணுவின் தசாவதர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். ஸ்ரீமத் பாகவத புராணத்தின்படி விஷ்ணுவின் 24 அவதாரங்களில் ஒன்றாக இவர் பட்டியலிடப்படுகிறார். விஷ்ணுவின் ஆதிசேஷன் அவதாரம் என்றும் இவரை குறிப்பிடுவார்கள். பலராமனும் கிருஷ்ணரும் வாசுதேவனின் மனைவி தேவகியின் வயிற்றில் கருத்தரிக்கப்பட்டனர். தேவகி கம்சனின் சகோதரி ஆவார். தேவகியின் எட்டாவது மகனின் கைகளில் கம்சன் இறந்து விடுவார் என்ற கணிப்பின் காரணமாக கம்சன் வாசுதேவனையும் தேவகியையும் சிறையில் அடைத்து அவர்களின் முதல் 6 குழந்தைகளை கொன்றார். இவர்களின் ஏழாம் மற்றும் எட்டாவது குழந்தை விஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ணரும் பலராமனும் ஆவார்கள். பின்பு விஷ்ணுவின் ஏழாவது சந்ததியை குழந்தையாக பெற விரும்பிய ரோஹிணி என்னும் பெண் கருப்பைக்கு அந்த குழந்தையை மாற்றினார் விஷ்ணு. பின்னர் ரோகிணி பலராமனை பெற்றெடுத்தார். பலராமன் மற்றும் கிருஷ்ணர் இருவரும் ஒரு வலுவான உறவை கொண்டிருந்தனர். இவ்விரு சகோதரர்களும் மாறுபட்ட விஷயங்களில் சிறந்தவர்களாக விளங்கினார்கள். கிருஷ்ணர் தோற்றத்தில் மிகவும் அழகானவர். பலராமன் வீரத்தில் சிறந்தவர். அவரது ஆயுதங்கள் கலப்பை மற்றும் கதையாகும். பலராமன் தனது குழந்தை பருவத்தை கிருஷ்ணருடன் பிருந்தாவனத்தில் மாடுகளை மேய்ப்பதில் கழித்தார். அவர்கள் குழந்தை பருவத்தில் பல குறும்புகளை செய்திருக்கிறார்கள். சில சமயங்களில் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டும் கொள்வார்கள். அவர்களை கொல்ல அனுப்பப்பட்ட பல அசுரர்களையும் பலராமன் தோற்கடித்தார். அவர்களை கொல்ல கம்சன் அனுப்பிய அசுரரான தேனுகாவை கொன்றார். மேலும் கம்சன் அனுப்பிய மல்யுத்த வீரர்களான முஷ்டிகா மற்றும் பிரலம்பாவையும் பலராமர் கொன்றார். பலராமன் குகஸ்தாலியின் மன்னர் காகுத்மியின் மகள் ரேவதியை மணந்தார். மகாபாரதம், பகவத்கீதை போன்ற இந்து புராணங்களில் இவரை பற்றி சொல்லப்படவில்லை. அவரது கதை விஷ்ணு புராணத்தில் மட்டுமே விவரிக்கப்பட்டுள்ளது. காகுத்மி மன்னன் தனக்கு ஒரே மகள் என்பதால் எந்த மனிதனும் ரேவதியை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று எண்ணினார். எனவே பிரம்மலோகத்தில் தனது மகளின் திருமணத்தை குறித்து பிரம்மனிடம் பரிந்துரைத்தார். அதற்கு பிரம்மன் பலராமரை திருமணம் செய்து கொள்ள பரிந்துரைத்தார். காகுத்மியும் ரேவதியும் பூமிக்கு சென்று பலராமரை சந்தித்தனர். இருவருக்கும் ஒருவருக்கொருவரை பிடித்துவிட்டது. இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு நிசாதா மற்றும் உல்முகா ஆகிய 2 மகன்களும் சசிரேகா என்ற ஒரு மகளும் இருந்தனர். பின்னர் அவரது மகன் உல்முகா ஒரு போரின் போது இறந்துவிட்டார். பீமனும் துரியோதனனும் பலராமனின் சீடர்களாக இருந்தனர். பலராமர் பீமன் மற்றும் துரியோதனுக்கு போரில் சண்டையிடும் திறமையை கற்றுக் கொடுத்தார். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலான குருக்ஷேத்திர போரின் போது அவர் நடுநிலையாக இருக்க முடிவு செய்தார். எந்த ஒரு பக்கத்திற்கும் உதவவில்லை. இருப்பினும் பீமன் துரியோதனனை கொல்ல முயன்று பலராமரின் கோபத்திற்கு ஆளானார். ஆனால் பகவான் கிருஷ்ணர் பீமசேனாவை காப்பாற்றிவிட்டார். யாதவ குலத்தின் அழிவுக்கு காரணமான போரில் பலராமன் பங்கேற்றதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு அவர் தியான நிலையில் அமர்ந்து விட்டார். அவர் தியானித்த இடம் குஜராத்தில் உள்ள சோம்நாத் கோயிலில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்து உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.